Pandian Store Serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியனோட கடையில் வந்து எல்லாருமே ஒரு ஒரு வேலையை போயிடுறாங்க. கடையில் மயிலவும் மயிலோட அப்பா மட்டும்தான் இருக்காங்க. கஸ்டமர் வந்து ஏதோ ஒரு பொருள் கேட்குறாங்க. மயிலவை வந்து எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. மயிலும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு கஸ்டமருக்கு பொருள் எடுத்து கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளவே கல்லாவில் இருந்த பணத்தை வந்து மயிலோட அப்பா எடுக்கிறாங்க. இதை மயிலு வந்து பார்த்துட்டு, அப்பா என்னப்பா வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா, இந்த வேலைக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு என் புருஷன் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் குடும்பத்தோட கஷ்டத்துக்காக நானும் போனா போகட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கேன். நீங்க என்னப்பா இப்படிப்பட்ட வேலையை பண்றீங்க, இங்க பாருங்கப்பா, முதல்ல அந்த பணத்தை அங்கேயே வைங்கன்னு சொல்றாங்க. மயிலு, எனக்கும் இது எடுக்கிறது தப்புன்றது தெரியுமா, ஆனா சுடருக்கு ஃபீஸ் கட்டணும், கையில ஒரு ரூபா கூட இல்லை, அதை வச்சுதாம்மா இதை பண்ணணும், உன்னுடைய மாமனாருக்கு இதெல்லாம் ஒரு காசா சொல்லு, இந்த மாதிரி சேர்த்து வச்சுதாம்மா அவ படிப்பை வந்து நான் வந்து கண்டினியூ பண்ண வைக்கணும், நீ படிக்கலன்றதை வச்சு மாப்பிள்ளை உன்னை எந்த அளவுக்கு காயப்படுத்துறாங்க, அதே மாதிரியும் நிலைமை உன் தங்கச்சிக்கு வரணுமா, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி மயிலோட மனசை மாத்துறாங்க. இதை கேட்டதும் மயிலுக்கு என்ன பண்றதுனே புரியாம மயில் ஒரு பக்கம் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. இப்ப மயிலு என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.